ஐ, தங்க வளவி அழகா இருக்குதியா?
அரே பகவான், தங்கம் இல்லை இது, ரோல்டு கோல்ட் பித்தளை வளையல் இது.
பித்தாள வளவியா?
ஆமாங்கோ.
ஏய்யா பித்தாள வளவி நீயே சொல்ற, அப்புறம் ஏன் பணம் கொடுத்த?
அரே அம்மா, நம்ம கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி பையன், அவன் இது மேல பணம் கொடுத்துட்டான்.
உன் தம்பி பொறுக்கி பையனா?
அரேமா, அது இல்லேமா.
என்ன பொறுக்கிங்கிற இல்லங்கிற?
அரே அம்மா, நம்ம பேச்சிலே நம்பிக்கை இல்லைனா இதே பாருங்கோ, ரசீது பாருங்கோ, உங்க புள்ள கையெழுத்து போட்டுக்கிறான்.
யாரு? என் மொசக்குட்டி கையெழுத்து போட்டிருக்கா? எங்க கொண்டா கொண்டா. ஏ முனியம்மா, ராக்கம்மா, கன்னியம்மா, ஏ ரமணி, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இந்த பாருங்க, என் புள்ள எவ்வளவு அழகா கையெழுத்து போட்டிருக்கான். பாரு பாரு பாரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, கூட்டுங்க கூட்டுங்க, போலீஸையும் கூப்பிடுங்க.
ஏய்,
யார் பெரியமா போலீஸ் பிடிச்சு கொடுக்க போற? இந்த சேட்டானியா?
ஏன் தொப்பி திருடிட்டியா?
என் மொசக்குட்டி, இவ்வளவு அழகா நீதான் கையெழுத்து போட்டியா? என் ராசா,
நான் தான் பெரியமா போட சொன்னேன்.
என் தங்கம். இந்த சேட்டு பித்தாள வளவிக்கு பணத்தை கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காண்டா.
அரேமா, என்ன சொல்றேன்? நம்மளே ஏமாத்துறானா? காது விடு மோசியோ.
ஏய், யார் அவன் மம்பிள் கம்பிள் கும்பிள்ங்கிறவன்? எங்க ஊருக்கு நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன்டா தமிழ் பேச மாட்டேங்கிறீங்க?
தமிழங்கிட்ட வட்டி வாங்க தெரியுதுல்ல, தமிழ் கத்துக்கிட்டா என்னயா தப்பு?
கத்துக்க, முதல்லயே உரைச்சு பாத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பெரிய அவமானம் வந்திருக்குமா? என்னடா
எங்க குடும்பத்துக்கே வாழ்க்கையில இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. ஏய், போங்கடா போங்கடா எல்லாரும். கேட்டு நீங்க அவுத்து போட்டுட்டு ஆடுறா. போங்க பெரியமா, நீ உள்ள போ.
ஐயோ, என் புள்ளைக்கு கோவம் வந்துருச்சு, என்னால நிக்க முடியாது.
நீ போ உள்ள, நீ போ உள்ள
வேணாண்டா.
நீ போயிடு, போயிடு.
போ, உள்ள நீ போமா. இன்னைக்கு மூக்கு வாயில கண்டி ரத்தம் வர போகுது.
ஐயோ சேட்டு அம்பல் நீ.
ரத்தம் ரத்தம், I want ரத்தம்.
ஏய் ஏய் வாங்கடா டேய்.
அரே ஃப்ராட் திருட்டு பசங்களா.
சேட்டு, நம்மள திருட்டு பையன் சொல்றாயா?
ஐயா, டேய் சேட்டு, ஏன்னா நீ அடிச்சு விட்டனா வாய்க்கடா.
நம்மள திருடுங்கயா.
ஏய் சேட்டு, மறுபடியும் மறுபடியும் நீ அடிக்கிற இந்த வாய்க்கா.
ஏய் சேட்டு, சேட்டு, ஒரு வழி
ஏய்
அரே கொலை கொலை மரணம் போட்டு
விரட்டாத.
யோ, என்ன மூக்கோயில ஒரே ரத்தமா இருக்குது? உங்களுக்குள்ள ஏதாவது தகராறா?
எங்களுக்குள்ள எந்த விதமான தகராறு இல்லைங்க.
அப்புறம் ஏன் அடிச்சுக்கிட்டீங்க?
சேட்டு எங்களை திருட்டு குடும்பம் சொல்லிட்டான்.
அதுக்கு சேட்டையிலே நீங்க அடிக்கணும்.
அவரை அடிக்க முடியாம தாங்க நாங்க அடிச்சுக்கிட்டோம்.
மானம் கெட்ட பசங்களா.
ஏற்கனவே நீ கொடுத்த வளையல் துருப்பிடிச்சு போய் சேட்டு எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி எனக்கு என்னோட உயிர் நண்பன் மணிக்கும் மூக்கு வாயில ரத்தம்.
இதுக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்க, நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு எதுக்கு, இப்பவே பார்க்கலாமே. பைசா, டப்பு, துட்டு, மணி.
ஐயோ வந்து
நான் ஏன் பாக்கெட்ல கை விடுறதா நினைச்சிட்டேன்.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? இப்ப பணமா என்கிட்ட இல்லையா? இருந்த ஒரே ஒரு வயிறு முக்குத்தி எங்கேயோ தொலைச்சு போட்டேன்.
வைரமூக்குத்தியா?
ஆமா.
ஒரிஜினலா? சொல்லி நானே தேடி இருப்பேன். எத்தனை பீட்ரூட், எத்தனை கேரட்?
அதெல்லாம் தெரியாது. அதோட விலை 2000.
2000 ரூபாயா? 2 lakhs. யா. மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதம்மா. ஒரு ஆஹா போடலாம்ல? அப்படி இல்லம்மா, ஒரு ஃபீலிங்கோட இங்கிருந்து வரணும். அது உட்கார்ந்து உள்ளூர ஊறுதம்மா. விளையாட்டது பாஞ்சாலம் குறிச்சி. சின்ன சின்ன மூக்குத்தியா, வெள்ள கல்லு மூக்குத்தியா, கன்னி பெண்ணே உன் ஒய்யாரம் கண்டு கண்ணை சிமிட்டுற மூக்குத்தியா.
யோ என்னய்யா, பாட்டு ரொம்ப தூரம் போகுது, பார்வை ரொம்ப கிட்டக்க வருது, என்ன விஷயம்?
புரிந்து கொண்டாயா? உன் பேச்சென்னும் இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஜொல்லோடு ஓடி வந்த என்னை ஏமாற்றாதே. செப்பு தமிழரசி செப்பு.
சும்மா நெடு நெடுன்னு பனை மரம் மாதிரி வளர்ந்தா போறாதியா? ஆம்பளை கழகு வீரம், வீரனை தாயா ஒரு பொண்ணு விரும்புவா. நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மூக்குத்தி அதோட திருகாணி அளவுக்காவது உங்ககிட்ட வீரம் இருக்குதாயா?
வீரமா அப்படின்னா?
உனக்கு சொன்னா புரியாது.